Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் முகமது. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உலகம் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, அஸ் யூஸ்வல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். குளோபலை பார்த்துட்டு அப்படியே என்ட்ரி கொடுத்துடலாம். நேற்று நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருந்தோம் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்ஸ்டீடாக இறங்காமல் கரெக்டாக ட்ரெண்ட் லைன் உடச்சி கீழே மேலே போயிட்டாங்க நாஸ்டாக்கு. சரியா, இப்போ ரீடெஸ்ட் எடுக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அன்டில் அந்த 21,300 கீழே வராத வரைக்கும் நாஸ்டாக் வந்து மேல் நோக்கி தான் போகும், கீழ் நோக்கி வராது. அதே மாதிரி 21 எங்கே ரீச் ஆகும் அப்படின்னா ஒரு 1000 பாயிண்ட்ஸ் மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், 22,450 வரைக்கும். அது அப்படி தான் போகும் அல்ஹம்துலில்லாஹ்னு. So no more issues. So next Dow Jones வந்து இப்போ வரைக்கும் அவனும் வந்து ஒரு புல் பேக் டபுள்யூ பேட்டர்ன் மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஒரு பெரிய லாங் டவுன் சைடு ரேலிக்கு அப்புறம். ஸோ இப்போ வந்து ஒரு சின்ன கன்சல்டேஷன் ஒன்று நிற்கிது, அதாவது 43,400 to 43,800 இந்த ரேஞ்சில் தான் நிற்கிது. ஸோ ஏதாவது எய்தர் சைடு பிரேக்கர் கொடுத்தா மட்டும்தான் கீழே மேலேயே போகும். பட் என்னோட ஒரு கான்செப்ட்டு ஒரு டபுள்யூ பேட்டர்ன் வந்திருக்கு, ஒரு ஃபுல் பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேல் நோக்கி தான் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு நியூட்ரல் தான். ஸோ எட்ஜஸ் கிஃப்ட் நிஃப்டி ஒரு 23,500, அதான் சொன்னேன் 23,550 to 5,600 அந்த ரேஞ்சை உடைக்காத வரைக்கும் நிஃப்டியும் சரி கிஃப்ட் நிஃப்டியும் மேல் நோக்கி போகாது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இப்போவும் வந்து அதே 23,000 23,800 850 இதுதான் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். இடையில வர மைனஸ் சப்போர்ட்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. பட் ஸ்ட்ராங் சப்போர்ட்டு அப்படின்னா அந்த இதை உடைச்சா மட்டும்தான் பெரிய ரேலி வந்து எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் இந்த மாதிரி தான் ஒரு 200-300 பாயிண்ட் இந்த மாதிரி தான் போகும். இந்த ரேலி வந்து நமக்கு சூட் ஆகுமான்னு சூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ மேலேயும் ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. இப்போ இன்றைக்கி இந்த கேண்டில் பொறுத்தளவுக்கு கீழே ரிஜெக்ஷன் ஆகி மேலே நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. 350 வரைக்கும் வந்தவங்க மறுபடியும் 400 நோக்கி போயிட்டுருக்காங்க. 450க்கு மேலே ட்ராவல் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அடுத்த லெவலான ஸ்ட்ரெயிட்டாக 24,300 வரைக்கும் ட்ராவல் பண்ணணும். இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் டு Positive Open கிடைக்கும். சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இல்லையா அன்றைக்கி டியூஸ்டே. ஸோ அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அவருக்கு இன்றைக்கும் வந்து 76,000 வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். மேலே 78,000, அதாவது 77,500. இந்த 575 இந்த